அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Aizal Hijab. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன கலெக்ஷனோட வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஈதோடைய புது புது கலெக்ஷன் தாங்க. சாட்டின், முன்னா சாட்டின், ப்ரீமியம் முன்னா சாட்டினில் அதுவும் வந்து பிராண்டுங்க, கஷ்கா பிராண்டு, ரொம்ப ப்ரீமியமான பிராண்டுங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் நம்ம கொடுக்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப சூப்பர்பான ஆஃபர் விலையில் கொடுக்க போகிறோம். எதையும் மிஸ் பண்ணாதீங்க. ப்ரீமியம் குவாலிட்டி அவ்வளோ சூப்பர்பாக இருக்குங்க ஃபேப்ரிக்கு. இந்த ப்ரைஸ்க்கெலாம் வந்து சான்ஸே இல்லை, எங்குமே கிடைக்காது உங்களுக்கு. ஸ்டோன்ஸ் ஒவ்வொன்றும் ரொம்ப குவாலிட்டியான ஸ்டோன்ஸுங்க. டிஎம்சி ஸ்டோனு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியான ஸ்டோன்ஸு. ஃபேப்ரிக்கும் சரி அவ்வளோ சூப்பர்பான ஃபேப்ரிக்குங்க. ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியை நம்ம மட்டும்தாங்க ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் கொடுத்துட்ருக்கோம். இதில் இருக்கிற கலர்ஸ் சார்ட்டை பாருங்கள், டிசைன்ஸை பாருங்கள், சரிங்களா? ஒவ்வொரு பீஸும் நான் விரிச்சே காமிச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து கவர் பேக்கிங்கில் வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க, கவரில் தான் பேக் பண்ணி தனித்தனியாக வரும். ப்ரீமியம் குவாலிட்டி. இதெல்லாம் நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா 300க்கு கம்மியாக வாங்கவே முடியாது, அதுவும் ரீட்டைல் ப்ரைஸ்க்கு. நம்ம இன்றைக்கி ஃப்ளாட்டு 140க்கு கொடுக்க போகிறோங்க. வெறும் 140 ரூபா தான். எந்த பீஸ் எடுத்தாலுமே நீங்கள் இப்போ காட்டுற வீடியோவில் வெறும் 140 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் 700க்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். 1500க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ஒரு பிபி புர்கா கொடுத்துட்ருக்கோம். 2500க்கு மேலே வாங்கினீங்கன்னா 600 ரூபாய் 700 ரூபாய் மதிப்புள்ள புர்கா ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து தெளிவாக எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான் இருக்குது, ஃபோட்டோஸ் கேட்காதீங்க. வீடியோலேயே நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான். இந்த பீஸ் வேணும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை லேட்டாக வந்தாலும் உங்களுக்கு ரிப்ளைஸ் வரும். பட் கால் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. கால் பண்ணிங்கன்னா யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியாது, மெசேஜஸும் பார்க்க முடியாது, சரிங்களா? அதுக்காக தான் கால் பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? உங்களுக்கு சீக்கிரமாக மெசேஜுக்கு ரிப்ளை வரணுன்னா நீங்கள் வந்து கால் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் பீசஸ் அந்த மாதிரி தாங்க இருக்குது. ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க்குங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் கொடுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன் கலரு, இது வந்து டபுள் ஸ்டோனுங்க. சூப்பர்பான ஸ்டோன் ஒர்க்கு, ரொம்ப குவாலிட்டியான பார்ட்டி வியர் ஹிஜாபுங்க. ரொம்ப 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 கம்மி விலையில் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இது வந்து 2 பீஸ் தான் இருக்குது, 2 கலர்ஸ் தான் இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு சான்ஸ்லெஸ்ஸுங்க இது. இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 2 கலர் தாங்க இருக்குது, ரெண்டுமே சூப்பர்பான கலருங்க. ஒன்று பிஸ்தா க்ரீன் கலர், இன்னொன்று வந்து பீச் கலர் மாதிரி இருக்குங்க. ஒரு பிங்க் அண்ட் பீச் கலர் மாதிரி இருக்கும். ரெண்டுமே சூப்பர்ப் கலருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க. இதுவும் முன்னா சாட்டின்ங்க. இதுவும் வந்து சான்ஸ்லெஸ்ங்க.
ஏன்னா வந்து நம்மளுடைய வீடியோலேயே நம்ம இதெல்லாம் வந்து ரீட்டைல் ப்ரைஸ்க்கே 160க்கு கம்மியாக கொடுத்ததே கிடையாதுங்க. இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்குறோம். அதுவும் ஈதோடைய ஆஃபருங்க. ஈது வரைக்கும் தான் இருக்க போகுது. அதனால் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க கலர் சார்ட்லாம் பாருங்கள். இதில் வந்து யாரெல்லாம் வாங்க மிஸ் பண்ணிட்டீங்களோ அவங்களுக்கு இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்க போகுது. யாரெல்லாம் வந்து அதிகமாக வாங்கியிருப்பீங்களோ அவங்களும் கவலைப்படாமல் இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்ன கலர்ஸ் இல்லையோ அந்த கலர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ரைஸ்க்கு வந்து உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? இந்த ப்ரைஸை மிஸ் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மெசேஜுக்கு வந்து ரிப்ளே வந்து பொறுமையாக வரும் சிஸ்டர், உங்களுக்கு வராமலாம் இருக்காது. ஏன்னா வந்து சரியாக கவனிக்காமல் விட்டுட்ருப்பாங்க. ஏன்னா ஷாப்லேயும் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க. சரிங்களா? ஆன்லைன்லேயும் நம்ம பார்க்கறதுனால வந்து கொஞ்சம் வர கொஞ்சம் லேட் ஆகும். சரிங்களா? இருந்தாலும் உங்களுக்கு ரிப்ளேஸ் கிடைக்கும். சரிங்களா? மெசேஜ் வந்து பார்ப்பாங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க. பேச தெரியாதவங்க வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க. மெசேஜ் டைப் பண்ண தெரியாதவங்க, சரிங்களா? மெசேஜ் வந்து இங்கிலீஷில் எனக்கு டைப் பண்ண தெரியாதுன்றவங்க வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க, பேசி தமிழ்லேயே போடுங்க நீங்கள். சரிங்களா? உங்களுக்கு இதில் எந்த கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தாங்க இருக்குது. ப்ரீமியமான குவாலிட்டிங்க. இதோட ஃபேப்ரிக்கே வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் இந்த ப்ரைஸ்க்கு சான்ஸே கிடையாது. இப்போ வந்து லிமிட்டடாக இருக்குது. அதனால் ஈதுக்காக நம்ம வந்து ரொம்ப கம்மி விலையில இதை கொடுத்துட்ருக்கோம். என்ன கலர் வேணுமோ இது எல்லாமே பேஸ்டல் கலர் தாங்க. ரொம்ப லைட் கலர் சூப்பர்பாக இருக்கும். இதோடைய டிசைனை பார்த்தீங்கன்னா லீவ் டிசைன் மாதிரி இருக்கும். இது நம்மளோட சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரைஸ்க்கெலாம் இது சான்ஸ்லெஸ்ங்க. இது பார்த்திங்கன்னா ஃப்ளவர் டிசைனுங்க. ஃப்ளவர் டிசைன் அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். ஹெட் சைடு ஃபுல்லுமே உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் தாங்க வந்துகிட்டே இருக்கும். நம்ம போடுற ஆஃபர் பீஸ்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. சரிங்களா? 1 or 2 டேஸ்லேயே வந்து எல்லாமே சோல்ட் ஆகிடும். ஏன்னா வந்து நம்ம கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸுங்க. ப்ரீமியம் குவாலிட்டிங்க. எல்லாமே டேக்கோட தான் இருக்கும் நம்மக்கிட்ட. ஃபேப்ரிக்கும் சரி அவ்வளோ சூப்பர்பாக இருக்குங்க. நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸோடைய ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர்பாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப thanks. நமக்கு கமெண்ட் பண்ண கஸ்டமர், நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ஜசக்கல்லா கயிறுங்க. சரிங்களா? ரொம்ப நல்ல கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க நீங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. சரிங்களா? இதெல்லாம் ஆஃபரில் கொடுக்கறதுனால வந்து இருக்கவே இருக்காது. 140க்கு வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு, நம்ம கொடுக்குறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் ஆஃபர்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வேணுன்ற போது நீங்கள் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அதுவும் ஆஃபர் விலையில, ரொம்ப ரொம்ப கம்மி விலையில. இதெல்லாம் வந்து கெட்டு போகிற பொருளே கிடையாது. நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா கூட எப்போ வேணும்னாலும் வெளியே போகிறதுக்கும் ஃபங்க்ஷனுக்கும் சரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து 700க்கு மேலே வாங்குனீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் கிடச்சிடுது. சரிங்களா? 1500க்கு மேலே வாங்குறீங்க, ரீசெல்லர்ஸ் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம ஹிஜாபும் கொடுத்துட்ருக்கோம். நம்மளால் முடிஞ்ச எல்லா ஹெல்ப்பும் பண்ணிகிட்ருக்கோங்க. இதில் இருக்க கலர் சார்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டு, இதில் இருக்க பேட்டர்ன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டு. சரிங்களா?
நம்ம வந்து சூப்பர் சூப்பர் பேட்டர்ன்ஸில் காமிச்சிருக்கோம். கலர்ஸ் ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸுங்க. என்ன கலர் வேணும்னு மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே ஒரு மார்க் பண்ணி அப்படியே சென்ட் பண்ணுங்கள். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய friends and families and sisters எல்லாரும் வந்து ஒரு லைக் பண்ணிகிட்டே பார்க்கலாம். நீங்கள் வாங்கணுன்ற அவசியமும் கிடையாது, சரிங்களா? பிடிச்சிருக்கு, நாங்கள் காமிச்சிருக்க வீடியோவுக்கு ஒரு எஃபர்ட் இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து ஒரு லைக்காவது பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு ஆஃபர் விலையில் இந்த மாதிரி பார்ட்டி வியர் ஹிஜாப் வெறும் 140 ரூபாங்க. இதெல்லாம் ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க்குங்க. ஜார்கன் ஸ்டோன் ஒர்க்கு, ஹிஜாப் ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க்கு. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது, திரும்ப திரும்ப சொல்கிறேன், சரிங்களா? லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும், சரிங்களா? இதில் காட்டுற கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் வந்து மார்க் பண்ணி அதை அந்த கிளிட்டர் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டோனு உங்களுக்கு வீடியோலேயே தெரியும், அவ்வளோ சூப்பராக கிளிட்டர் ஆகிட்டே இருக்குது. அது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கலர் சார்ட் ஒவ்வொன்றும் அழகழகான கலர் சார்ட்டு. ரொம்ப கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா light colours and dark colours மிக்சிங்கில் தாங்க இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ நீங்கள் அந்த கலர் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எது இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஹிஜாப் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஹிஜாப் கிடைச்சாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா வந்து 140 ரூபா வந்து சான்ஸ்லெஸ் ப்ரைஸு, சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸ்டோன் ஒவ்வொன்றும் அவ்வளோ கிளிட்டர் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். நைட்லலாம் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஷால்லாம், சரிங்களா? உங்களுக்கு தேவைப்படுறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கோம், அந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நியூ மெம்பர்ஸ் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸ்டாக் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. நான் காமிச்சிருக்க ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நான் காமிச்சிருக்க பீசஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடுங்க, சரிங்களா? சிங்கிள் சிங்கிள் பீசஸ் இருக்கிறது மட்டும்தான் காமிச்சிருக்கேன். அதனால் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி சீக்கிரம் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜிபே, ஃபோன்பே இருக்குது. நோ வந்து கேஷ் ஆன் டெலிவரிங்க, சரியா? ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆஃபர்ஸ் வீடியோஸில் பார்க்கலாம், சரிங்களா? நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.